Hi, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் திருவண்ணாமலை கிரிவலம் பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் இல்லாமல் வந்து கண்டிப்பாக வந்து இந்த சேனல் என்னால் ரன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. புதன்கிழமை வைகாசி விசாகம். வீட்டில் வந்து சிம்பிளாக முருகருக்கு ஒரு பூஜையை போட்டுட்டு அதுக்கப்புறமா திருவண்ணாமலை கிரிவலத்துக்கு கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் திடீர்னு சடனாக தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. எப்போவுமே நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே கிளம்பிடுவோம். இந்த 6 மந்த்தாக எல்லாருக்குமே ஒரு ஒரு தடங்கள் வந்துக்கிட்டே இருந்தது. இந்த டைம் தான் எல்லாருமே கரெக்டாக ஃபாலோ பண்ணி கிளம்பி வந்திருந்தோம். நான் போகிறதுக்கு முன்னாடி எல்லோரும் வந்துட்டு இருந்தாங்க. ட்ரெயினும் கரெக்டாக 5:30க்கெலாம் வந்துருச்சு. ஆனால் டிக்கெட் கவுண்டரில் டிக்கெட் தான் கொடுக்கவே இல்லை. அவ்வளோ ஒரு ரஷ்ஷாக இருந்தது. நீங்கள் வந்து போகவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் நாங்கள் அடித்து பிடிச்சி எப்படின்னா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தான் கிரிவலத்துக்கு வந்து கிளம்புனா வந்து யார் சொன்னாலும் கேட்கவே மாட்டோமே, நில்லுன்னா எப்படி நிற்போம், கிளம்பி நிற்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக இடம் கிடச்சிது. ஓகே, இந்த கேப்பு போதும் நம்மளுக்கு போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எல்லாருக்குமே வந்து பஸ்ஸு ஃப்ரெண்டு, ஆஃபீஸ் ஃப்ரெண்டு, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அங்கங்கே கிடைப்பாங்க. ஆனால் எனக்கு கிடைச்சான் பாருங்கள் ட்ரெயின் ஃப்ரெண்டு. அவ்வளோ ஒரு காமெடியாக பேசிகிட்டே வந்து திருவண்ணாமலை எப்படியோ 7 o'clockலாம் வந்து ரீச் ஆகிட்டோம். ட்ரெயினில் இருக்கிற எல்லாருமே வந்து திருவண்ணாமலைக்கு இறங்கிட்டாங்க. ட்ரெயின்லேயே இவ்வளோ கூட்டம், இன்னும் பஸ்ஸு, காரு, பாப்பா நம்ம அண்ணாமலையாரை வந்து ஒரு வாட்டி தரிசனம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்களால கண்டிப்பாக வீட்டில் இருக்கவே முடியாது. அதுவும் பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு சுத்தமாக இருக்கவே முடியாது. ஐயோ போயிடலாம், இப்போ கூட போகலாம், இப்போ கூட போகலாம். நாங்களாம் வந்து எப்போ நினைக்கிறோமோ அப்போ கிளம்பி போய்கிட்டே இருந்துருவோம். எங்கேருந்தோ எவ்வளோ எவ்வளோ தூரத்தில் இருந்தோ வராங்க. நம்மளுக்கு வந்து ரொம்ப கிட்டவே வந்து இருக்குது. நம்மளுக்கு வந்து இவ்வளோ ஈஸியாக வந்து நம்மளுக்கு கிடைச்சதுனால நம்ம எப்போவுமே வந்து நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். கரெக்டாக வந்து கிளம்பி வந்துடுவேன். அதுவும் வந்து நம்மளுக்கு கிரிவலம் வந்து நடக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா ஒரு டைமு அதுக்கப்புறம் நம்மளால் யார் சொன்னாலும் சரி கேட்கவே மாட்டோம். அதுவும் நம்ம வீட்டில் வந்து பர்மிஷன் கொடுத்துருவாங்க, எப்படி இருந்தாலும் இவ போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க அவ்வளோ தூரம் எப்படி நடக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு டைம் நடந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக எனர்ஜி வந்துடும். வழியெல்லாம் வந்து ஃபுல்லாக லிங்கமாக இருக்கும். எல்லா லிங்கத்துக்குள்ளெல்லாம் நான் எப்போவுமே போக மாட்டேன். ஏன்னா வந்து சின்ன சின்ன குழந்தைங்க, வயசானவங்க எல்லாம் வந்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டால் ரொம்பவே கஷ்டம். வெளியவே நான் கற்பூரம் ஏற்றிடுவேன். மற்ற சாதாரண டைமில் வந்தோம்னா ஒரு ஒரு லிங்கத்துக்காக வந்து நான் தரிசனம் பண்ணிப்பேன். எல்லாத்துக்குமே ஒரு ஒரு இடம் சூஸ் பண்ணி வச்சுருப்பேன். இந்த கடையில் இது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லிடுவேன். ஏன்னா வந்து நம்மள தான் அடிக்கடிக்க வருமே, வேறு எந்த கடையிலுமே சாப்பிட மாட்டேன். எப்போ வந்தாலும் இந்த கடையில் 4 இட்லி சாப்பிட்ருவேன். எப்படி இருந்தாலும் சரி நம்ம சாப்பிட்டுட்டு தான் நடக்கணும். கடவுள் வந்து சாப்பிடாமலாம் நடக்கணும்லாம் அப்படிலாம் சொல்லலை. நல்லா சாப்பிட்டுட்டு பொறுமையாக நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஒரு இடத்துலையும் வந்து ஒரு பாயிண்ட் வந்து நான் வச்சுருப்பேன். இந்த இடம் வந்தால் அமைதியாக உட்காந்துக்கணும், இந்த இடம் வந்தால் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் முக்கியமானது ரெஸ்ட் ரூம். அது வந்து நான் சூஸ் பண்ணுற இடமே வந்து தனியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து நம்ம இந்த பப்ளிக் டாய்லெட் அதெல்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. அதனால வந்து அதுக்கும் வந்து ஒரு 2 இடம் வந்து சூஸ் பண்ணி வச்சுருப்பேன். எப்பவுமே கிரிவலம் பாதை நடக்கும்போது சும்மா சைடில் எங்கன்னா கண்ணு போயிடுச்சுன்னா போதும், நல்லா வந்து எல்லா கடையிலையும் எல்லாமே வாங்கணும்லாம் தோணாது. ஆனால் சில பொருட்கள்லாம் பார்த்தா நம்மளுக்கு வாங்கணும்னு தோணும். அது போல் என் கண்ணில் பட்டு தான் இந்த ஹேண்ட்பேக். நம்மளுக்கு எவ்வளோ பை இருந்தாலும் சரி இது போல் பார்த்துட்டா வந்து மனசு வந்து கேட்காது. காட்டன் தான் நல்லா 150 சொன்னாங்க, நல்லாவே சூப்பராக இருந்தது. என்ன இருந்தால் அவங்க ரேட் சொன்னாலும் சரி ஒரு 10 ரூபா கம்மியாக கேட்டால் தான் நம்மளுக்கு மனசு திருப்தி ஆகும்ல. நான் எவ்வளோ கேட்டாலும் சரி அவர் மனசு இறங்கவே இல்லை. ஆனால் வந்து 150க்கு மேலே கம்மியாக கேட்குறது ரொம்ப அநியாயம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இது போல் சின்ன சின்ன கடையில் நம்ம எப்பவுமே பேரம் பேசக்கூடாது. அழகாக வந்து கொடுத்துட்டு நான் ஒரு 2 பேக்கு, ஃப்ரெண்டும் ஒரு 2 பேக் வாங்கியிருந்தா. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே வந்து புக் ஸ்டோர் இருந்தது. வெளியே இருந்து பார்க்க ஒன்று சின்னதாக இருந்தது. ஆனால் உள்ளே போய் பார்த்தா எல்லா புக்குமே வச்சுருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்ச நாளாகவே நான் புக்ஸ் எல்லாம் படிக்க ஆரம்பிச்சிருக்கேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அதுவும் முக்கியமான எனக்கு தேவையான புக் மட்டும்தான். அதுவும் எங்கன்னா வெளியே போனால் மட்டும் வாங்கிட்டு வந்து படிப்பேன். இதில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்து வேறு லெவலில் இருக்குது. இப்போ தான் வந்து வேல்மாறல் வந்து கொஞ்சம் ரீசெண்டாக ட்ரெண்டிங்காக போகிற போல் இருக்குது. அதனால் யூடியூப் ஓப்பன் பண்ணாலே போதும் வேல்மாறல் பற்றி தான் வந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேல்மாறல் புக்கு மட்டும் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். எப்பவுமே நித்யானந்தா சாமி ஆசிரமம் வந்தாலே போதும் மனசு வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிடும். அவரை பார்த்து இல்லைங்க பாதி தூரம் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப திருப்தி ஆகிடுவேன். அது பக்கத்துலேயே வந்து அடிமுடி சித்தர் இருக்குது. நம்ம இவ்வளோ தூரம் நடந்து வந்தது பெருசு இல்லை. இங்கே போயிட்டு அவரை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக 5 நிமிஷம் உக்காந்துருந்து பாருங்கள், ரொம்ப மனசே வந்து லேசாகிடும். அதுக்கப்புறமா திருப்பவும் வந்து நடப்பாத ஆரம்பித்தாச்சு.
பஜனை எல்லாம் பாடிட்டு எல்லாரும் நடந்துருந்தாங்க. அவங்களுக்கு பின்னாடியே வந்து சாமி பாட்டு கேட்டுகிட்டே நடக்கும்போது நம்மளுக்கு மனசு ரொம்ப லேசாயிடும். எவ்வளோ பேர் எவ்வளோ வேண்டுதலோட கிரிவலம் வராங்க. அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணாமையா திரும்ப திரும்ப வந்துட்டுருக்காங்க. ஆனால் நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னத்துக்கு இப்படி போய் நடந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்கெல்லாம் நான் ஒன்று சொல்கிறது என்னென்னா, அவருக்கு வந்து நம்ம மனசில் வந்து வந்துட்டாருன்னா, அவர் நம்ம வாழ்க்கையில் நடக்கிற ஒரு ஒரு விஷயத்துக்கும் இருந்தாலும் சரி, அவர் வந்து நம்ம கூட இருக்கிற மாதிரி நம்மளுக்கு ஃபீலிங் வந்துடும். இந்த கிரிவலமே சரி, நம்ம நினச்சாலாம் வந்து போக முடியாது. அதுக்கும் வந்து பாருங்கள், அவர் அனுமதி கொடுத்தா மட்டும்தான் நம்மளால் நடக்க முடியுது. இதையே வந்து நான் பெரிய பொக்கிஷமாக நடக்கிறேன். எவ்வளோ பேர் வந்து சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் முடியாத வயசில் கூட அழகாக தாடி தாண்டி நடந்து வந்துட்டுருக்காங்க. நம்மளாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு உடம்புக்கு முடியலையா, கண்டிப்பாக வந்து நடக்கணும்னு கடவுள் சொல்லலை. நம்மளுக்கு உடம்பு முடிகிற வரைக்கும் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஒரு ஒரு கிரிவலத்துக்கும் வேண்டிட்டு வந்துடுவேன். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமானது இவரை பார்த்த பிறகு தான். காந்தி தாத்தா வேஷம் போட்டுட்டு அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தார். பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
எல்லாரும் கும்பலாக தான் வருவோம். ஆனால் வந்து கிரிவல பாதையில் பிரிஞ்சிருவோம். யார் முன்னே போனாலும் சரி, யார் பின்ன வந்தாலும் சரி, கரெக்டாக அங்கே கலைஞர் தாத்தா கிட்ட வந்து நிற்கணும். அதுதான் எங்களோட பாயிண்ட்டு. எல்லாரும் வந்த பிறகு பஸ்ஸில் கிளம்பி வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து சேர்கிறதுக்கே 1 மணிக்கு மேலே ஆயிடுச்சு.
உங்களுக்கு வந்து எங்களோட வீடியோலாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.